ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சூரை மீன். அதை வந்து பெருசாக இருந்தனால வெட்டி வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ இது அதோட தலை, அதில் உள்ள தோலெல்லாம் எல்லாமே எடுத்துடணும். எடுத்துட்டு பார்த்தீங்களா, இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். க்ளீன் பண்ணி எல்லாம் முடித்ததுக்கப்புறமா இதை வந்து குழம்பு வைப்போம். ஸோ அந்த டைமில் இதை வந்து காட்டுறேன். இந்த வெளியில் உள்ள அந்த தோல் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துட்டு பீசஸாக அதில் அதை வாங்கும்போதே அவங்கக்கிட்ட நம்ம கொஞ்சம் துண்டு துண்டாக வெட்டி கொடுங்கன்னு சொன்னால் அவங்க வெட்டி தந்துடுவாங்க. எல்லாத்துலேயுமே இந்த தோலை எடுத்துட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூரை மீனுக்கு இனி அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் கொஞ்சமும் தேங்காவும் இப்போ அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிகிட்ருக்கோம்.
திருப்பி தக்காளி வேணும்.
அதில் ஒரு தக்காளி, ஒரு தக்காளி,
நல்ல மிளகு.
இப்போ நம்ம
நல்ல மிளகு
இது கூட நம்ம நல்ல மிளகு ஒரு 2 ஒரு 3 ஸ்பூன் நான் போட்டிருக்கோம். அடுத்தது மஞ்சள் தூள் போட்டிருக்கு. அடுத்து மிளகாய் தூள் போடுறோம். மிளகாய் தூள்.
அவளை இடையில ഞാൻ അരച്ചുണ്ടാക്കും.
இனி அதில் வந்து நம்ம மல்லித்தூள் போட்டிருக்கோம். போட்டு இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில்
கறிவேப்பிலை போடணும்.
தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஏதோ கொஞ்சம் கூட ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றி இனி மிக்சியில் நல்ல மைய அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
அதில் புளி கூட அதிலே போட்டு அரைச்சிடுறோம். அதுக்கு கூட கருவேப்பிலையும் கொஞ்சம் அது கூட அரைக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்ம கழுவுனோம்ல இந்த சூரை மீன், அது அதுக்கு கூட வந்து இப்போ மாங்காயை குட்டி குட்டியாக வெட்டி போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஆட்கெல்லாம் ஊற்றுறோம். இதில் இந்த மசாலாவில் என்னெல்லாம் சேர்த்துருக்குன்னா, சின்ன வெங்காயம், அடுத்தது தேங்காய், அப்புறம் இந்த இது நல்ல மிளகு, அடுத்தது மல்லித்தூள், மிளகாய்த்தூள், எல்லாம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் புளியும் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி இப்போ இது மாங்காயும், மாங்காய் வந்து நம்ம அரைக்கலை, அதுக்கு கூட போட்டிருக்கு. இனி உப்பு. இப்போ அதுக்கு கூட நம்ம இப்போ உப்பு ஆட் பண்ணுறோம்.
உப்பு பொடி.
எல்லாம் போட்டாச்சு. இனி இதை அப்படியே
நல்லா கலக்கி,
நல்லா ஒரு கல கல கலன்னு கலக்கிட்டு
உப்பு பார்த்துட்டு அடுப்புல வைக்க போறோம்.
இனி இதை வந்து அப்படியே வேக வச்சிட வேண்டியதான். நம்ம உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இது போதும். இனி கொஞ்சம் அது அதனால் இது இவ்வளோ இதில் நாங்கள் அப்படியே இனி அப்படியே வச்சிட வேண்டியதான் அடுப்பில். எல்லாம் முடிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். இங்கே பாருங்க, இதை நம்ம இப்போ அடுப்பில் வச்சாச்சு. இனி இது கொதிச்சு இதை எல்லாம் ரெடி ஆனதும் உங்களுக்கு காண்பிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த சூரை மீனுக்கு கூட இந்த மிளகு, அந்த மிளகு ஒன்று அங்கே தாங்க, நாடன் மிளகு. இந்த இது வந்து அவ்வளோ எரிப்பு இருக்காது. அதை அப்படியே நம்ம கட் பண்ணி என்ன போடுறோம்.
இந்த மிளகு போடும்போது அது எக்ஸ்ட்ரா டேஸ்ட்.
இந்த மிளகு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு.
வெட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்க.
இது காரம் இருக்காது, ஆனால் இதை வந்து நாடன் மிளகு, இது வந்து காரம் இருக்காது, நல்லாயிருக்கும்.
பருப்பு குழம்பு.
ஓகே, இதெல்லாம் ரெடி ஆனதுமா, ரெடி ஆனதும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, சூரை மீன் நல்லா கொதிக்குது பாருங்க.
கொதிக்குது,
நிக்கிற பொட்டி நீ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் குழம்புக்கு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கடுகும் போட்டு, அதுக்கு கூட கொஞ்சம் வெந்தயமும் போட்டிருக்கு. சின்ன வெங்காயமும் அதுக்கு கூட இப்போ நம்ம போடுறோம் தாளிக்கிறதுக்கு.
அதை வந்து நம்ம இப்போ கிண்டுறோம்.
நம்ம இப்போ திருந்தரேன்.
அதை வதக்குறோம்.
நம்ம இப்போ கிண்டுறோம்.
வதக்குறோம். அப்புறம் இங்கே பாருங்க, மீன் குழம்புக்கு கூட ஆட் பண்ணியாச்சு. ஸோ எங்கள் ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி.
மீன் குழம்பு.